ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தேங்காய் எண்ணெயில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டால் நமக்கு முடி கருக்கருன்னும் லாங்காகவும் வளரும் அப்படின்னு பார்க்கலாம். அதுவும் முடியும் கொட்டாதுங்க. முதல்ல காமிச்சது வந்து நான் மெஹந்தி. இது வந்து மெஹந்தினா அதாவது மருதாணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை, ஒத்த செம்பருத்தி. ஒத்த செம்பருத்தி கிடைக்கலன்னா அடுக்கு செம்பருத்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம். நான் வந்து ஒரு லிட்டரு எண்ணெய் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா அரை லிட்ரு ஒரு பாட்டில். செக் எடுத்த எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பியூர் எண்ணெய்ங்க நான் வாங்கியிருக்கிறது. இது ரெண்டு அரை லிட்டர் பாட்டில் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இவ்வளோ தேவையான அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வீடியோ காமிச்சிருக்கிற மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ண தெரியலனா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள், நானே ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன். அதோட காஸ்ட் வந்து நான் கடைசியில் சொல்கிறேங்க. முதல்ல வந்து ஒரு கடாய் வச்சுட்டு நல்லா சூடாகிட்ட அப்புறம் அதுக்கப்புறம் அதில் தண்ணியெலாம் இருக்கக்கூடாதுங்க, அந்த மாதிரி சூடாயிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி வச்ச எண்ணெயை வந்து அதில் அந்த கடாயில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபுல் ஃப்ளேம் வச்சு நல்லா கொதி விட்டுருங்க. எண்ணெயை நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வச்சிருந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் வந்து லைனாக போட்டுகிட்டே வாங்க. அதாவது முதல்ல வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மருதாணி, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பாருங்கள், நம்ம போட்ட எண்ணெய் கலரே வராதுங்க, அந்த மாதிரி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா அப்போது தான் அதில் இருக்கிற எசன்ஸ்லாம் இறங்கி நல்லா உங்களுக்கு வந்து அதில் திக்காக பிளாக் கலரில் வந்துருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே போட்டாச்சு. இப்போ பாருங்கள், கடாய் ஃபுல்லாகவே நம்ம போட்ட அந்த மருதாணி இலை, கருவேப்பிலை தான் உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா. இது பார்த்து நல்லா கொதிச்சிச்சின்னா வந்து எல்லாமே உங்களுக்கு ட்ரை ஆகிடுங்க. அப்படியே வந்து அந்த ஃப்ளவர்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம், இதெல்லாம் இது வந்து முக்கியமான ஒரு பொருள் தாங்க. சிறு வெங்காயம் வந்து ரொம்ப நல்லது முடிக்கு வந்து வேர்க்கு வந்து வலுவூட்டும். அது மட்டும் இல்லாமல் பொடுகெல்லாம் வராமல் தடுக்கும். இந்த சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பொருள் தான் அதுக்கப்புறம் நான் போட போகிறேன். இதை பாருங்கள், கொஞ்சம் நேரம் கழித்து எப்படி உங்களுக்கு சுருங்கிடுச்சு எல்லா இலையும்னு பார்த்தீங்கன்னா இப்படி சுருங்கிடுங்க. எண்ணெயோட கலரும் சேஞ்ச் ஆகிற மாதிரி உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இது வந்து நான் உங்களுக்கு அப்படியே எடுத்து காமிக்கிறதால உங்களுக்கு அவ்வளோவா தெரியல. கடைசியில் நான் பாட்டிலில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக நம்ம பதத்துக்கு வந்தாச்சுங்க. ஸோ இறக்கியாச்சு. ஃபுல் ஃப்ளேம் வைக்காதீங்க. அதே மாதிரி இது வந்து நெல்லிக்காய் வந்து முடிக்கு ரொம்பவே நல்லதுங்க. நெல்லிக்காய் கண்டிப்பாக சேர்க்கணும். நான் செய்யும்போது வந்து நெல்லிக்காய் எனக்கு கிடைக்கல, போயிட்டு வாங்கிட்டு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் நான் சேர்த்தேன். கொஞ்சம் எண்ணெய் வச்சு காய வச்சு நான் ஊற்றிக்கிட்டேன். இது வந்து சேர்த்தே நீங்கள் காய வச்சுக்கலாம். அதோட சேர்த்து காய வச்சுக்கோங்க. நான் ஒரு 3-4 நெல்லிக்காய் எடுத்திருந்தேன். நீங்களும் அதே மாதிரி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த திப்பியெல்லாம் அதிலே நின்றுடும். ஸோ எண்ணெய் வந்து க்ளீனாக வந்துடுங்க. இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ப்ராசஸ் தான். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் நமக்கு முடி உதிர் வந்து நிறையவே இருக்குது இப்போ இருக்கிற காலகட்டத்தில். ஸோ உங்களுக்கு வந்து இந்த எண்ணெய் வேணும்னா கண்டிப்பாக நான் வாட்ஸ்அப் நம்பரை வந்து இதில் லிங்க் பண்ணுறேன். கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு வந்து ரேட்லாம் நான் அதுலேயே சொல்லிடுறேங்க. இந்த எண்ணெய் வந்து நான் என் பொண்ணுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you viewers. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.